மேடம் செம குக்குங்க. ஆமாங்க, பெரிய பெரிய ஆர்டரா எடுத்து பண்ணியிருக்கிறாங்க.
சார்.
அப்புறம் நம்ம பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ வீட்டு கல்யாணமுங்க, அங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல சமையல் சமைச்சாங்க.
ஆ
யார் சமைச்சான்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நம்ம மேடம் தானுங்க. கை பக்கம் அப்படிங்க, சும்மா கம கமன்னு ருசியா இருக்குமுங்க.
ம்
அப்புறம் இந்த லாஸ்டா நடந்ததுங்களே பொருள் காட்சி நம்ம ஏரியால, அதுக்கு யார் கேண்டீன் நடத்துனாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு நம்ம மேடம் தானுங்க. அப்புறம் இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம சமூக நலத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க இல்லைங்களா மேடம், அவங்க கட்சி நடத்தின மாநாட்டுக்கே மேடம் தான் சமைச்சாங்க.
ஆ ஆ ஓ, அப்படியா?
ஆமாங்க.
ம்
இத பாருங்க, மேடத்தை நம்பி நீங்க ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா கவலையே படாம நிம்மதியா இருக்கலாமுங்க. சூப்பரா சமைச்சு கையால பரிமாறிடுவாங்க. மேடம் சமைச்ச ருசியை பார்த்து மேடம் பெரிய ஆளா வரணும்னு அந்த சமூக நலத்துறை அமைச்சர் தான் அந்த கடையை திறந்து வச்சதுங்க.
ஓ, இதெல்லாம் எனக்கு தெரியாம போச்சே.
உண்மையாவுமே மேடம் பெரிய ஆளுங்க.
ஆ
இத பாருங்க, நீங்க கேட்கிற சாப்பாட்டை நீங்க கேட்கிற மாதிரி ருசியா ரசிக்கிற மாதிரி சமைச்சு கொடுத்துருவாங்க. ஏனுங்க சமைச்சு கொடுத்துடலாம் இல்லைங்க?
ஆ
அட கொடுத்துடலாம் முடுங்க,
ஆ ஆ ஆ
கொடுத்துடலாங்க சார்.
சரிங்க, அப்ப இவங்ககிட்டயே ஆர்டர் கொடுத்துடலாம்.
சரிங்க சரி.
நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். மற்ற விஷயங்களை அப்புறம் பேசிக்கலாம்.
ஓ வாங்க வாங்க, ஆ வாங்க வாங்க, காத்துருக்கிறேன் வாங்க.
வரேன்.
சார்
வாங்க உள்ள போய் பேசலாம் வாங்க வாங்க. மேடம் இதெல்லாம் சோ பேசாம இருங்க வாங்க.
சார் சார் என்ன சார் சும்மா பேசலான்னு சொல்லிட்டு ஆர்டர் வாங்கி கையில கொடுத்துட்டீங்க.
ஏனுங்க மேடம் உங்களால சமைக்க முடியாதுங்களா?
அதெல்லாம் முடியும் சார்.
அப்புறம் என்ன பின்ன? ஏனுங்க இப்ப அவர் வந்துட்டுமுங்க, அப்புறம் மேற்கொண்டு உட்காந்து பேசிக்கலாம் நம்ம.
ம் சரிங்க சார்.
மேடம் அது குடிக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நிறைய பேசிட்டேன் இல்லைங்களா? ஒருவேளை நானும் ஏதாவது குடிப்பேன் குடிப்பேன் நினைச்சிட்டீங்களா?
இல்ல சார், அப்படிலாம் எதுவுமே நினைக்கல.
அப்பாடா, நமக்கு இந்த கர்மம் குடி கிடி சிகரெட்டு போத வஸ்துன்னு சொல்லுவாங்களே, அது எந்த கெட்ட பழக்கமும் நமக்கு இல்லைங்க.
தெரியும் சார், நீங்க சொல்லிருக்கீங்க.
அதெல்லாம் நினைவிலேயே வச்சிருக்கிறீங்களா?
நாம பேசின எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு சார்.
ஓ
அதை என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆ, சரி வாங்க உள்ள போலாம்.
சரிங்க. ஓ அப்ப நம்ம பேசின எதையுமே நீங்க மறக்க மாட்டீங்களா மேடம்?